mesha, வாரத்தின் முதல் நாளே உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் காத்திருக்கு. அலுவலகத்துல நீங்க கொடுத்த ஐடியாவுக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த அரசு வேலைகள் இன்னைக்கு விறுவிறுப்பா நடக்கும். தன்னம்பிக்கை உயரும் நாள். ரிஷபம், தொழில்ல புது முதலீடுகள் செய்ய இன்னைக்கு ஏற்ற நாள். வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா ஒரு லாபகரமான செய்தி வந்து சேரும். உங்களோட நிர்வாகத் திறமை இன்னைக்கு பலராலும் பாராட்டப்படும். பணப்புழக்கம் சீராகும். miduna, உங்க ராசிக்கு சந்திராஷ்டமம் முடியறதால மனசுல இருந்த குழப்பம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். பாதியில நின்ன வேலைகளை முழு வேகத்தோட செஞ்சு முடிப்பீங்க. தந்தை வழியிலிருந்து ஒரு பெரிய உதவி கிடைக்கும். kadaga, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதால புது நபர்கள் கிட்ட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. யாரையும் இன்னைக்கு யதார்த்தமா கூட விமர்சனம் பண்ணாதீங்க. டிராவல் பண்ணும்போது அவசரப்படாம போங்க. அமைதி அவசியம். simma, கூட்டு தொழில்ல ஒரு நல்ல இணக்கம் ஏற்படும். வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன ஆசைகளை இன்னைக்கு நிறைவேற்றி வைப்பீங்க. புதுசா ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்தாக வாய்ப்பிருக்கு. கௌரவம் கூடும் நாள். kanni, வேலையிடத்துல இருந்த போட்டிகள் இன்னைக்கு குறையும். ரொம்ப நாளா குணமடையாத சின்ன உடல் உபாதைகள் இன்னைக்கு சரியாகும். உங்க உழைப்புக்கு ஏத்த பலன் இன்னைக்கு தேடி வரும். வெற்றி நிச்சயம். thula, உங்களோட கிரியேட்டிவிட்டி இன்னைக்கு உச்சத்துல இருக்கும். பிள்ளைகளோட உயர்கல்வி சம்பந்தமா ஒரு முக்கியமான நபரை சந்திச்சு ஆலோசனை கேட்பீங்க. ஷேர் மார்க்கெட்ல ஒரு சின்ன அளவுல லாபம் வர வாய்ப்பு இருக்கு. viruchaga, வீடு அல்லது வாகன பராமரிப்புக்காக கொஞ்சம் செலவு செய்ய நேரிடும். சொந்த பந்தங்களுக்குள்ள இருந்த பழைய பகை இன்னைக்கு தானா மறையும். தாயோட உடல் நலத்துல தனி அக்கறை காட்டுவீங்க. நிம்மதி கூடும். dhanusu, தைரியமா ஒரு புது முடிவை இன்னைக்கு எடுப்பீங்க. சகோதர சகோதரிகள் மூலமா ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். சின்ன தூர பயணங்கள் மூலமா ஒரு புது பிசினஸ் வாய்ப்பு கிடைக்கலாம். தைரியமான நாள் இது. makara, பணவரவு இன்னைக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். குடும்பத்துல எல்லாரும் உங்க ஆலோசனையை கேட்டு நடப்பாங்க. கொடுத்த கடன் இன்னைக்கு வசூலாக வாய்ப்பு இருக்கு. வங்கி சேமிப்பு கணிசமா உயரும். kumba, சந்திரன் இன்னைக்கு உங்க ராசிக்குள்ள வர்றாரு. முகம் பிரகாசமா இருக்கும். உற்சாகம் பொங்கும். புதுசா ஒரு பிசினஸ் பிளான் பண்ண இது சரியான நேரம். உங்களோட பர்சனாலிட்டி இன்னைக்கு மெருகேறும். சுப செய்திகள் வரும். meena, வரவுக்கேத்த செலவுகள் இன்னைக்கு இருக்கும். ஆன்மீக பயணங்கள் அல்லது புனித தலங்களுக்கு போக திட்டம் போடுவீங்க. மதியத்துக்கு மேல ஒரு மனசுக்கு பிடிச்ச செய்தி வரும். தூக்கம் திருப்தியா இருக்கும்.